மேல மேல அந்த நடுவுல சுத்தணும். அதான்.
ఆ బాక్స్
2x 1x
வீடியோவா?
நாலு டப்பாக்கு எடுக்க மாட்டாங்க வீடியோவை.
அப்புறம் எடுக்க மாட்டேங்கிறாரு.
இதான்
அப்புறம்
இது கிலோ கணக்கா ஒரு பீஸ்? 70 ஒரு பீஸா?
நீங்க அங்க வச்சிருக்கணும்.
மூடிடுங்க. இந்தாப்பா கிலோ.
ஏன் பாபு, மதுரையில ரேட் அதிகமா அந்த கிலோ பாக்கு?
அங்க இருந்து இங்க தூக்கிட்டு வரணும். நான் மதுரையில வாங்கினா இன்னும் கம்மியாக தான் இருக்கும். நான் நம்ம திருவிழாக்கு வாங்கினோம் பாரு, அதெல்லாம் அந்த ரேட்டெல்லாம் கிட்டக்க நீங்க போகவே முடியாது.
ஆமா.
54 ரூபாய்க்கு வாங்கினோம் அதை.
நீ தானே அங்க அதிகமா இருக்கு, இங்கே.
எப்படி அதை கட்டுவேன்?
வளையலே கட்டி அப்படியே கட்டலாம்.
அப்படி ஒரு ஒரு ஆள் எப்படி போட்டாதான்
இல்ல, அப்படியே அடுக்குங்க. வாங்க, நடுவுல முதல்ல ஒண்ணு வச்சுங்க. நடுவுல வச்சுட்டு அப்படியே அடுக்குங்க.
கட்டி கட்டி அந்த
ஆமா, அப்படியே அதை வச்சுட்டு வந்து அப்படி சுத்திட்டு வாங்க.
இது போட்டு ஒரு சேல்ஸ் பண்றாங்க விற்பனை. இது மாதிரி டப்பா போட்டு ஒரு
அது வந்து நடக்குது.
விற்பனை நடக்குது.
அது அவங்களே பை எல்லாமே போட்டு தந்துருவாங்க. நம்ம காசு மட்டும் தந்தா போதும்.
எவ்வளவு அதை சொல்றாங்க?
மாப்பிள்ளை எப்ப ஜட்டி எடுக்க போற? ஜட்டி எடுக்க எப்ப போனோம்?
அதான் போகலாம், அவ்வளோதான்.
நீங்க போங்கப்பா.
இல்ல, மெயின் ஜட்டி தான்.
நிறைஞ்ச மாதிரி அது கரெக்டா இருக்கான்னு பாருங்கப்பா. அந்த கவர் கூட
கவருக்குள்ள வை.
சரியா இருக்குமா? அது போட்டுடலாம்ல. ஓகே. அக்கா, இந்த வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க. வளையலுக்கு அந்த பாக்கு இருக்கிறது வளையலுக்கு. ஏன்னா அது அடக்கம் வெத்தலை வளையலுக்கு.
வெத்தலை பாக்கு, இது வளையல்.
மாலைக்கு மாலை இந்த இதுல வச்சுக்கலாம்.
இந்த மாலை இதில் வச்சுக்கோ, இந்த தட்டில்.
வளையல் அதுக்கு வச்சாதான். ஃபங்க்ஷன் முடிஞ்சதா? போட்டாங்க.
அப்படியே தூக்கி புடிச்சுக்கோமா.
அதனாலதான் நான் சொல்றேன். இடம் எடுக்கும்போது எடுத்துட்டு வச்சுக்கலாம். அப்புறம் உள்ள வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம லாக் பண்ணிக்கலாம். அப்புறம் விசேஷம் முடியறப்ப 9 அதை முடிச்சுக்கலாம்.
அங்க ஒரே ஒரு மூடி வச்சுக்கலாம்.
டிவி கீழ வச்சா என்ன வச்சாங்கன்னு வச்சுக்கலாம்.
மூடி வச்சுக்கலாம். புத்தா வளர்த்திட்டு அதுக்குள்ள கூட வச்சுக்கலாம்.
ஆமா, சரி வரட்டும், வர பேக் தான்.
எப்படி வந்தா எல்லாருக்கும்
என்ன சட்னி? மிளகா சட்னியா?
வெங்காயம் எல்லாம்
வெங்காயம் போடல.
அப்புறம் மினி
வெறும் இஞ்சி, பூண்டு, தக்காளி, வரமிளகா.
ஆனா இஞ்சி சட்னி யாருமே கொடுக்க முடியும்.
எல்லா சட்னியும் சாப்பிட்டுட்டு ஆமா டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
எனக்கு 104 டிகிரி காய்ச்சல் எல்லாம் வாலி எடு, நான் எடுத்துக்கிறேன்.
ஆமா.
ஆமா. சாம்பார்.
வாங்க.
ஆ உடச்சிக்கலாம், போய் உட்காரு. நான் அதான் வரேன்.
வீடியோ எடுத்துடலாம். ஏய் தம்பி கட்சிவிடு. வா வா. ஏய் அவ தருச்ச வா.
உட்காந்தீங்கன்னா சந்தோஷம் தான்.
மேலக்கோட்டை கிழங்கு ஃபுல்லாக கவரிங்.
ஸ்லோ பண்றாமா.
அவன வெக்கப்படுறான், ஸ்டாப் பண்றான்.
எங்க அம்மா உன்னை கொன்றுவாங்க.
எனக்கு எப்படா தெரியும்?
அவனுக்கு தெரியும். யூடியூப்ல எப்படி பாப்ப?
நான் யூடியூபே பார்க்க மாட்டேன் சார்.
Wrong.
எல்லாரும் ஒரு பாட்டு பாட்டு வாங்க மேல அப்படியே. கன்னிமா பாட்டு பாடுங்க.
மீனாண்டி அந்த இதை தட்டை மட்டும் ஜூம் பண்ணி எடுக்கணும்.
மீனா இண்டி தட்டா? இதுல யார் மீனா?
இங்க பாரு, நீ பண்ற ரொம்ப.
அப்புறம் தான் ஃபுல்லாக கவர் ஆகும்.
கரெக்ட், நீ பண்றது.
பின்னாடி நேச்சர்லாம் கவர் ஆகும் அப்படியே. ஸ்பீடா ஸ்பீடா வரக்கூடாது, ஸ்பீடா வரக்கூடாது. என்னடா அவ்வளோதானா?
வந்தாங்களே. டேய்,
ஏய் மேன், சி ஏய் மேன்,
அதான் இங்க மேலதான் ஊத்துனீங்க, இங்க இந்த செட்டப் பெருசா ஊத்திருக்கீங்க. அது முக்கியமானது.
அப்படியே கட்டுங்க.
முக்கியமானது. கிஷோரே, கிஷோரே, உன் மாமாவும் அர்ஷாக்காவும் நீ
இல்ல, கூப்பிட போயிருக்காங்க. போய் எங்க அங்க போயிடு.
வர
ஹேவி.
இப்படி எடுக்கணும்னு நான் சொன்னேன்.
சரி சரி, வா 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 வா.
நீ ஒவ்வொரு கைக்கு அப்படியே போடலாம். அப்படியே அங்கேயே வை. கையில வச்சு செய்யக்கூடாது, தட்டுல வச்சு செய், உடையாம இருக்கணும்ல. அப்படியே வை, அப்படியே லைனா.
இங்க பாரு, இப்போ யார் ஃபோன் பண்ணா கட்டிங்கன்னா. அர்ஷாத்த.
திரும்பி கூப்பிடுறாங்க.
அவங்க சூஸ் பண்ணுவாங்க. அப்பாவை பாரு ஃபர்ஸ்ட், அப்பாவை காமி.
அவா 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 வா ஃபர்ஸ்ட் அவா வா இல்ல வா. எனக்கே கேக்குது அது.
காமிங்க, இங்க வீடியோல காமிங்க.
சூப்பரா இருக்கு.
அதை எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க. இல்ல இல்ல எடுத்து வீடியோ வீடியோ இருக்கு.
இப்படி காமிங்க.
நைஸ்டா.
அப்படியே இப்ப எடுத்து காமிங்க.
இல்ல ரெண்டுத்தையும் எடுத்து கொடு.
அது காமிங்க வீடியோ.
நான் எல்லாமே பாயா
பாயா கடா.
நீங்களே எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கே இது. இங்க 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 இங்கதான் யூடியூப் போட போட. இதான மெயின், இதான மெயின்.
ஒரு வேலை முடிச்சுட்டு காலையில 9:30க்கு அனுப்பிச்சு விட்டேன்.
மெஜாரிட்டி தோத்துரும் போலியே. எங்க
கிஷன் அதான் முக்கியம்.
இங்க பாக்கு போடுற எல்லாரும் பாருங்க, அப்படியே பாக்கு போடுங்க அப்படியே.
நீங்க காமிங்க. நீங்க
வதனா வதனா ஒரு ஹாய் சொல்லுங்க. இல்ல இல்ல அது எடுங்களா சொல்லுவேன், அவங்க தான் எடுங்க.
நீ 1 மணி நேரம் 5 மணி நேரம் கூட வீடியோ எடுக்கலாம்.
திருப்பி காட்டாங்க. இதுதான் மெயின். நல்லா க்ளோஸ் அப். அவா அவா பாயர்கள். இல்ல 2 பாய் 2 கேர்ள் வேணா தூக்கிறேன்.
இங்க இங்க ரெண்டையும் ஒண்ணு ஒரு கையில ஒண்ணு.
ஃப்ரீயா இருக்கு. இப்ப எடுங்கடா, எவ்வளவு நாளா லிஸ்ட் இன்னும் பெருசா இருக்கு. இங்க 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 GG Recipesல வரணுமா வேணாமா? அது அடுத்த வருஷம் இதே டேட் தான் வரும். ஆண்டி அப்படியே இங்க பாருங்க.
இங்க பாருங்க, கால்ல வச்சுட்டு.
ஆ ஓகே.
அவங்க பாட்டி
ப்ளூ கலர்ல இருக்குல்ல? இல்ல ப்ளூ ப்ளூ. ஆ நீ எடுறா, நீ எடுறா, வீடியோ எடுறா. இரு இரு. Dinesh bro, wow. Next cover பண்ணல. ஓகே, போடுறா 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 வெடிய. அப்படியே பாருடா, எங்க பாரு, அப்படியே பாரு. ஐய் அது வேணாம்டா. நைஸ்.
நைஸ்.
ஆண்டி
எல்லாரும் பாய் தான். கிஷோரு வெளியே சந்தனம் இல்ல, அவர்
அந்த சீன் உங்களுக்கே தெரியும். அந்த சீன் எப்படின்னு, அது ஒரு டிஃப்ரெண்டான சீன்.
ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிடுச்சு. தண்ணி குடி தம்பி. பாவம் இவரை போட்டு voting voting.
Voting voting
இங்க காட்டுங்க, இங்க காட்டுங்க.
vote. Okay, boy wins.
Boy wins. Yes, boy wins.
Voting முடிஞ்சது. ஓட்டிங் சிஸ்டம் வெளியே தரலாம்.
ஃபர்ஸ்ட் ஹர்ஷாக்கும் அவங்களுக்கு யாருன்னு கேளுங்க. அப்புறமா
ரெண்டுமே கலந்து எடுங்க.
உனக்கு
இல்ல ரெண்டுமே கலந்து எடுங்க. இல்ல இல்ல ஏதாவது ஒண்ணுதான், ஏதாவது ஒண்ணுதான். எதை தூக்கி காட்டுறீங்களோ அதுதான் வின்ஸ்.
பாய் தான் தூக்கி.
11:30 தான். அண்ணா அண்ணா பாபுனா பாபுனா ஜாக் டேனியல்ஸ், ஜாக் டேனியல்ஸ். இல்ல அந்த ஓட்டை காணோம். ஏ ப்ளூ
இருக்கு இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நீ
ஐயா இங்க காமிங்க.
அலோ அலோ, ஏதாவது ஒண்ணுதான், ஏதாவது ஒண்ணுதான். ஆமா அது ரெண்டு இருக்கே அதுல.
ரெண்டு இருக்குங்க, ஏதாச்சும் ஒண்ணு காட்டுங்க.
ஹர்ஷா ஆண்டி, ஹர்ஷா ஆண்டி. என்ன டேய் எங்க போய்
எங்க நைனா சொல்லு, எங்க நைனா சொல்லு.
டேய் கிஷோர் கூப்பிடு.
எத்தா எத்திகன்றி மாமா.
கார்த்திகிட்ட பேசுங்க, லைவ். கார்த்திகிட்ட பேசு. சாப்பாடு வந்துடும், அவசரப்படாது.
உங்களுக்காக தானே ஹெலிகாப்டர் மேல வருதோ?
சாப்பிட்டு தான் போகணும், அவசரப்படாது.
இல்ல நாங்க எல்லாருமே கவர் பண்ணுவோம். இது இந்த கேமரா,
ஆ
இது 360 கேமரா, அது எல்லா சைடும் வரும் உங்களுக்கு. பாபனா வாங்கண்ணா, நான் ஒரு ஜாக் டேனியல்ஸ்.
ஏய், அதை முதல் இருறா.
மூஞ்சி மறைக்குது.
You are நீங்க பாஸ்ட். அவன் பேர் என்னடா?
விக்கி.
விக்கி. அது உதவி விடுறா டவல. ஹர்ஷா ஹர்ஷா என்னடா 11th? ஏய் ஓட்டு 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 ஓட்டு. டிஎம்கே டிஎம்கே தான். என்னதுடா இது?
குடிசேர்வா வாரிசு.
டிஃபன் பாக்ஸா?
டிஃபன் பாக்ஸ்ல வளையல்.
பாரு மாமா தராங்க. ஏய் கிஷோர், ஏய் கிஷோர்,
எதிரா எதிரா.
இங்க பாரு, இங்க பாரு.
குட் பாய். பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க.
ஓட் பண்ணுங்க.
எடுங்கப்பா. ஓட் பண்ணுங்கக்கா ஃபர்ஸ்ட்.
அக்கா வெயிட் பண்ணுக்கா.
இல்ல இல்ல இல்ல, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ். நீங்க டக்கு நெட்வொர்க்கை சேஞ்ச் பண்ணி.
பாலிமர் நியூஸ் மாற போகுது.
இல்ல இல்ல, அவங்க கேர்ள். நீங்க எது வேணா எடுக்கலாம். இல்ல இல்ல
வந்துட்டாங்க இதுக்கு முன்னாடி ஒரு ஆள்.
இல்ல, இதுக்கு முன்னாடி நான் ஓகே.
இது வந்து செல்லாத ஓட்டு.
இது கள்ள ஓட்டு.
தாத்தா ஓட் చేసిండా ஜீவா மாமா.
You are win, you are win.
இங்க பாருங்க, காமிங்க, போட்டோல காமிங்க.
GG GG GG.
GG recipes.
Rajaji Nathan
உதறி விடு. இதான்.
கேர்ள். அது என்ன காமிச்சாங்க?
ஓ ஓ என்ன பின்னி? மாமா மாமா அங்க பாருங்க மாமா, கேர்ள். அப்புறம் சாப்பாடு. நீங்க ஆமா நீங்க ஜீவானா, ஆக்டர் ஜீவானா, ஆக்டர் ஜீவா.
ஜீவா மாமா யாருக்கு ஓட் பண்றாங்க? Voting. Very good, very good, very good.
நான் கூட அதை தான் எடுக்க வரீங்க. ஆ முதல்ல இப்பதான் வைக்கிறீங்களா நீங்க? வா வா. அண்ணா மகா
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அற்புதாஸ் கிச்சன். அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்துல. ஹர்ஷா இல்ல எந்திரிக்க வேணாம், அப்படியே இருக்கும். அப்படியே போட்டோ அப்படியே கூட. மம்மி எங்க? ஆ ஓகே வைங்க.
வைக்கிற மாதிரி போஸ் ஆச்சு கொடுங்க.
ஓகே. கீர் வண்டியில லாரி தான் ஓட்டுவேன்.
என்னடான்னு கேட்டு
அறுத்துருணும். Very Mahatma Gandhi, Mahatma Gandhi times. Mahatma Gandhi படமா விட்டா ரோலிங். ஃபைனலா ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். மூன்றா
இங்க தானே சுத்திட்டு கிடந்தா.
அத்தை இந்த சைடு வாங்க. தாத்தா என்ன தல அத்தை வயசு?
96.
பா மாட்டேங்கிறீங்களே. என் டியூட்டி வந்துருச்சு, என் டியூட்டி வந்துருச்சு, கீழே போறேன் நான்.
இங்க காட்டுங்க.
இங்க இங்க இங்க.
இங்க ஒரு பாட்டில் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏய் யாரா சூப்பர் ஸ்டாரு? முடியலையா? ஓகே மாமா, சாப்பாடு ஜூம் பண்ணுமா? இல்ல நான் ஒரு ஐடியா பண்றேன். பதனா எந்திரி எந்திரி எந்திரி, வந்துகிட்டே இருக்கா? ஏ ஸ்டைலிஷ் காய். 4 நாள் இது வரீங்களா? 10 11 இருப்பீங்களா நரசிங்கபுரத்துல? இல்லையா?
ஓட் பண்ணுங்க சின்ன.
Hi lyrics Sudhish.
ஏ போட்டோ யார் பாடுகிறா? விக்கி.
மச்சான் தூங்குச்சு லேசா.
சாப்பிட்டு வராம போயிட்டீங்க. வாங்க வீட்டுக்கு வாங்க. அதனாலதான் பேசல புவனாட்ட கொஞ்ச நாள்.
ஃபுட்டெல்லாம் எடுக்கவே இல்லையே.
ஃபுட்டெல்லாம் எடுத்துட்டாங்க அவங்க முதல்ல. ஆ ஆக்கு ஆ இலை மாத்திரம் இலை.
பண்ணி வாங்கிட்டு.